அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா அதிக வரி விதித்தால் இந்திய பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கும் பழிக்கு பழி அணுகுமுறையை அமெரிக்காவும் கையில் எடுக்கும் என ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள டொனால்டு ட்ரம்ப் ஜனவரி இருபதாம் தேதி அதிபராக பொறுப்பேற்க உள்ளார். இந்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப் இந்தியாவின் வரி விதிப்பு நடைமுறைகளை கடுமையாக விமர்சித்தார். சில அமெரிக்க பொருட்களுக்கு நூறு சதவிகிதம் அளவுக்கு வரி விதிப்பதாக தெரிவித்தார். இந்தியா தொடர்ந்து இதேபோன்று அதிக வரிகளை விதித்தால் நாங்களும் பதிலடியாக அதே அளவுக்கு வரிகளை விதிக்கும் பழிக்கு பழி திட்ட அணுகுமுறையை கையில் எடுப்போம் என ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா அதிக வரி விதித்தால் இந்திய பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கும் பழிக்கு பழி அணுகுமுறையை அமெரிக்காவும் கையில் எடுக்கும் என ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள டொனால்டு ட்ரம்ப் ஜனவரி இருபதாம் தேதி அதிபராக பொறுப்பேற்க உள்ளார். இந்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப் இந்தியாவின் வரி விதிப்பு நடைமுறைகளை கடுமையாக விமர்சித்தார். சில அமெரிக்க பொருட்களுக்கு நூறு சதவிகிதம் அளவுக்கு வரி விதிப்பதாக தெரிவித்தார். இந்தியா தொடர்ந்து இதேபோன்று அதிக வரிகளை விதித்தால் நாங்களும் பதிலடியாக அதே அளவுக்கு வரிகளை விதிக்கும் பழிக்கு பழி திட்ட அணுகுமுறையை கையில் எடுப்போம் என ட்ரம்ப் எச்சரித்துள்ளார்.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். மயிலாடுதுறை வலையொலியில் வழங்குபவர் ஆர் கே பானு.